ஓம் சக்தி. ஆன்மீக பெரியவர்கள் அத்தனை பேரும் ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி என்று அன்னையினுடைய நாமத்தை சொல்லுகின்ற அற்புத காட்சியினை காணுமாறு ஓம் சக்தி பரா.
இந்த பிரகாரம் கும்பாபிஷேகமானது நன்முறையிலே நடக்கும் வண்ணம் நம்மையும் நம் மக்களையும் பாதுகாக்கும் வண்ணம் காப்பு கட்டுதல் என்று சொல்லப்படக்கூடிய ரட்சாபந்தன வைபவமானது நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக இங்கே கும்பங்களிலே புனித நீரானது சமர்ப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது கும்ப அலங்காரம்னு பேரு. இந்த கும்பத்துல சுவாமிக்கு நம்ம எப்படி நம்ம எப்படி அலங்காரம் பண்ணிக்கிறோமோ அதே போல இந்த கும்பங்களிலே புனித நீரால் நிரப்பப்பட்டு உள்ளே ஒரு எலுமிச்சம்பழமானது சமர்ப்பணம் செய்யப்பட்டு நம்ம எப்படி வாசனை திரவியெல்லாம் பூசிக்கிறோமோ அதே போல சுவாமிக்கு ஏலக்காய், பச்சைக்கற்பூரம், ஜவ்வாது, புனுகு, கஸ்தூரி, கோரோஜனை மற்றும் பன்னீர் எசன்ஸ், ரோஸ் வாட்டர் போன்ற வாசன திரவியங்கள் எல்லாம் இந்த கிணத்திலே இடப்பட்டு மாவிலை வைத்து அலங்காரமானது செய்வித்துக் கொண்டிருக்கிறார்கள் சிவாச்சாரிய பெருமக்கள். கும்பலங்காரமானது நிகழப்பெற்றவுடன் மூலாலயத்திலே இருக்கக்கூடிய மூர்த்தியை கல் விக்கிரகத்தினுடைய அறுபத்தி நான்கு விதமான கலைகளையும் இவ்விடத்திலே திருக்குடத்திலே ஆவாகனமானது செய்விக்கப்பட்டு யாத்ராதான வைபவமானது நிகழப்பெற்று சரியாக எட்டு முப்பது மணிக்கு மேலாக முதற்கால யாக வேள்வி பூஜைகள் எல்லாம் ஆரம்பம் செய்விக்கப்படும். முதற்கால யாக வேள்வி பூஜையிலே வேத பாராயணம் மற்றும் திருமுறை பாராயணம், கண்ணவதி ஹோமம் என்று சொல்லப்படக்கூடிய வகையிலே அப்பவே சொன்ன மாதிரி தான் அம்பாளை யாகாலயத்தில் கொண்டாந்து என்ன செய்யணும், அவளுக்கு பிரியமான திவ்யங்களினாலே யாகாலயத்திலே சமர்ப்பணமானது செய்யப்பட்டு வேத மந்திரங்களினாலேயும் திருமுறை பாராயணங்களினாலேயும் குளிர்விக்க செய்து முதற்கால யாக வேள்வியின் மகா பூர்ணாகுதி வைபவமானது சரியாக ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணி அளவிலே நடைபெறும் என்பதையும் அதன் தொடர்ச்சியாக மகா தீபாராதனையான நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பக்த மையன்பர்கள் யாவரும் அமைதி காத்திருந்து ஓம் மாதுர்தேவி தனந்தேவி வித்யாந்தேவி மகேஸ்வரி சர்வவித்யாந்தேவி தேவி சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
பராசக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்ற மூன்று சக்திகளும் இங்கு வழங்குவதற்காக அன்னை அவர் நமக்கு அற்புதமாக காத்துக் கொண்டிருக்கிறார். ஜெகம் புறப்பாடாகி விமானத்தை நோக்கி சிவாச்சாரிய பெருமக்கள் வேத மந்திர முழக்கங்களோடு திருமுறை பாராயணத்தோடு இங்கு அற்புதமாக பெரியவர்கள் விமானத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அத்துணை பேர்களும் ஆன்மீக பெரியவர்களும் தாய்மார்களும் ஓம் சக்தி என்ற பக்த கூட்டங்களை இங்கு அற்புதமான காட்சி.
இருந்து கொண்டு வந்தார். ஆனால் தாமிரபரணியோ அகத்திய பெருமான், நம் தாய், நம்முடைய உலகை ஆளும் பார்வதி தாய் அகத்திய பெருமான் இதோ ஆடி வருகிறார், ஆடி வருகிறார். ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
விமானத்தில் முதலாவதாக கும்பாபிஷேகம் பெரும் சாந்தி என்னும் கும்பாபிஷேகம். அதனைத் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து நம்முடைய மூலவராகிய மாரி அம்மனுக்கு, உலகை காக்கும் முத்தமிக்கு, நம்முடைய வாயென்று அழைக்கக்கூடிய தாய் அவள். சாமி ரொம்ப சிறுசு, ஆனா சக்தி ரொம்ப பெருசு என்று நம் மக்களால் அழைக்கக்கூடிய தாய், அப்பேற்பட்ட தாய் கஜலட்சுமியோடு அமர்ந்திருக்கின்றார். நாம் முன்மண்டபத்தில் அம்பிகை வாரி வாரி வழங்கக்கூடிய கஜலட்சுமி அற்புதமாக கொலுவீற்றிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். மேலே செல்லக்கூடியவர்கள் விமானத்தை மறைக்காமல் தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் பார்க்க வண்ணம் அமர்ந்து இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நிர்வாகஸ்தர்களும் சிவாச்சாரியார்கள் மட்டும் நிற்கவும். ரொம்ப குறுகலான இடம். நம்முடைய அத்துணை தெருவிலும் இருந்து ஆட்கள் பார்க்கிறார்கள், நம்முடைய பக்தர்கள் பார்க்கிறார்கள், நம்முடைய தாய்மார்கள் பார்க்கிறார்கள். எனவே விமானம் முழுமையாக தெரியும் அண்ணா. தாய்மார்களும் பெரியோர்களும் மறைக்காமல் பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய நகைகள் மற்றும் செல்போன் மற்றும் உங்களுடைய அத்துணையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
குடம் விமானத்தை நோக்கி சென்றடைந்து விட்டது. பக்த கோடிகள் அங்கே கீழே இருந்து பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு மறைக்காமல் அங்கே அமர்ந்திருந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அற்புதமான ஒரு காட்சி. இன்னும் சற்று சிறிது நேரத்திலே நாம் எதிர்பார்த்த அந்த கும்பாபிஷேக நிகழ்வினை காண உள்ளோம். ஆன்மீக பெரியோர்களே, பக்த கோடிகளே, எல்லோரும் அன்போடு இந்த ஆலயத்தில் இணைந்து நாம் இதுவரை செய்த புண்ணியம் ஓம் சக்தி. ஆன்மீக பெரியோர்கள் அத்தனை பேரும் ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி என்று அன்னையினுடைய நாமத்தை சொல்லி இந்த அற்புத காட்சியினை காணுமாறு ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அற்புதமாக இங்கே புனித நீரானது விமானத்திலே தெளிக்கப்பட்டு சிவாச்சாரிய பெருமக்கள் மிக அற்புதமான அந்த நாம் கண்பற்ற புண்ணியம் இந்த ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி என்று இந்த இங்கே நாம் அற்புதமாக இந்த புனித காட்சியை காணலாம். ஆன்மீக பெரியோர்களே, பக்த கோடிகளே, அன்னையினுடைய கும்பாபிஷேக நிகழ்வு மிக அற்புதமாக விமானத்திற்கான அபிஷேகங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அன்னையினுடைய நாமத்தை சொல்லியே இந்த காட்சியை ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி என்று இந்த புண்ணிய காட்சியை நாம் காணுவோம். மிக அற்புதமாக இங்கே விமானத்திற்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. புனித நீரானது அபிஷேகம்.
செய்யப்பட்டது. சிவாச்சாரிய பெருமக்கள் காணக்கூடிய இந்த நிகழ்வு புண்ணிய நிகழ்வு. இந்த புண்ணிய நிகழ்வினை நாம் காணுவதற்கும் ஒரு பாக்கியம் நம்மளுடைய மாரியம்மன் நமக்கு கொடுத்துள்ளார். மாரி என்றாலே மழைதான். அவள் அன்பு மழையை, கருணை மழையை இங்கே நமக்கு பொழிய வந்துள்ளார். எல்லா வளங்களையும் இந்த பகுதி மக்களுக்கு தர வந்துள்ளார். அப்படிப்பட்ட அந்த அன்னையினுடைய கும்பாபிஷேக நிகழ்வினை மிக அற்புதமாக இங்கே சிவாச்சாரிய பெருமக்கள் மிக அற்புதமாக நமக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். விமானத்திற்கு அபிஷேகங்கள், விமான அலங்காரம், வேத மந்திரங்களோடு சிவாச்சாரிய பெருமக்கள் மிக அற்புதமாக இந்த நிகழ்வினை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சிவாச்சாரிய பெருமக்கள், ஆன்மீக பெரியோர்கள் அத்துணை பேரும், தாய்மார்கள் அத்தனை பேரும் அதை கண்களை ஒற்றிக்கொண்டு தீபாராதனை விமானத்திற்கு நடந்து கொண்டிருக்கிறது. அத்துணை பேரும் இந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு அம்மனுடைய அருளை அன்பை பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அற்புதமான ஒரு நிகழ்வு, அருமையான
சக்தி பராசக்தி, ஓம் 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 சக்தி பராசக்தி. அதிசக்தி யாகசாலையிலே அமர்ந்திருந்து அருள்பாலித்த அம்பிகை இதோ இதோ அந்த கூட்டமாக காக்க வேண்டும் தாயே. நாங்கள் முன்னாடி அறிவார் சங்கம், ரோட்டரி சங்கத்தை சார்ந்தவர்கள், ஆசிரியர் பெருமக்கள், நம்முடைய துறை தலைவர்கள் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் இப்பகுதியில் ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. நாங்கள் அங்கெல்லாம் சக்தி அக்னி கூட்டத்தை பார், என் தாய்மார்களே பார், இந்த மரம் எந்த எல்லாரும்.
நான் மறை அறங்கள் ஓங்க நல்கவும் வேள்வி மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.